ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித் இரவே சென்னை கிளம்பி விட்டான். மறுநாள் கோலாகலமாக நடைபெற்ற ஸ்ருதியின் பிறந்த நாள் விழாவில் அப்பா, அம்மா, அரவிந்த், சிந்துவோடு கலந்து கொண்ட இந்திரஜித் தான் வாங்கி வந்த அந்த வைர நெக்லஸை ஸ்ருதிக்கு பரிசளித்தான். அதை வாங்கி அப்போதே கழுத்தில் அணிந்து கொண்டவள், நெக்லஸ் சூப்பரா இருக்கு, இதுக்கு பதில் பரிசு நான் தர வேண்டாமா? கண் சிமிட்டியபடி அவள் கூற, அவள் கூறிய பரிசு என்ன என்பது புரிய ஒரு புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு மெல்ல அவள் அருகிலிருந்து அகலும் போது ஏன் தான் இப்படி ஒரு சன்னியாசி போல் நடந்து கொள்கிறோம் என்று அவனுக்கே புரியவில்லை. தன் மனைவியாக போகிறவள் பரிசு கொடுப்பதாக கூறி அவள் ஆசையை பகிரங்கமாக வெளிப்படுத்தும் போது அவள் விரும்பியதையும் தாண்டி அல்லவா அவளுக்கு தான் கொடுக்க வேண்டும். ஏனென்று தெரியவில்லை, ஸ்ருதியை மணந்து கொள்ள சம்மதம் தெரிவிக்கும் போது அவள் மீது இருந்த பாசம் இப்போது துளி கூட இல்லை. காரணம் புரியாமலோ தெரியாமலோ இல்லை. அவனை அவளும் அவள் அப்பாவும் ஏதோ தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வது போல் அவனுக்கு தோன்றுகிறது. அதனாலேயே அவளிடம் ஒட்ட அவன் மனம் மறுக்கிறது. உண்மையான பாசம் மாமாவிடமும் உண்மையான காதல் ஸ்ருதியிடமும் இல்லை என்ற புரிதல் தான் அவன் உணர்ச்சிகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. ஸ்ருதி அவனை தனியாக சந்திக்க பல முறை முயற்சித்தும் இறுதி வரை அவளிடம் சிக்காமல் தப்பித்து வீட்டிற்கு வந்துவிட்டான் இந்திரஜித். இரவே டெல்லியும் கிளம்பிவிட்டான். அவன் விமான நிலையத்திலிருந்து வெளியே செல்லும் போது சந்திரலேகா உள்ளே செல்கிறாள். அவளை அப்போதும் அவன் விழிகள் ரசிக்கவே செய்தது. ஆனால் திருடி என்ற எண்ணமும் அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்து இருக்கும் என்ற உள் உணர்வின் எச்சரிப்பும் மீண்டும் ஒரு முறை அவளை பார்க்க தூண்டிய அவனது ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. ஒரு வாரம் ஓடிவிட்டது. இந்திரஜித் தான் இப்போது விசாரித்துக் கொண்டிருக்கும் வழக்கின் தேவைக்காக ஒரு சிறு பயணத்தில் இருக்கும் போது மாமா பாஸ்கரிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை அவன் ஏற்க அவன் ஏதும் கூறும் முன், இந்திரா, நீ எப்ப சென்னை வரப்போற? சிறிது கோபமாக கேட்டார் மாமா. மாமா, இன்னும் ஒரு வாரத்துல வரலான்னு நினைக்கிறேன். அப்படின்னா உடனே உன்னுடைய டிரான்ஸ்பருக்கு ஏற்பாடு பண்ணவா? ஓகே மாமா என்றவன், என்னாச்சு இன்னைக்கு ரொம்ப பதற்றமா இருக்கீங்க? ஆமா இந்திரா, எல்லாமே கைமீறி போயிட்டு இருக்கு. நமக்கு சொந்தமான பல கோடிகள் மதிப்புள்ள அபூர்வ கல்ல ஒரு பொண்ணு திருடிட்டா. அவளை போலீஸ் கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவளை அரெஸ்ட் பண்ணி ஒரு நாள் ஆச்சு. ஆனா இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அவ வாயை திறந்து அந்த கல்லை எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு சொல்லவே மாட்டேங்கிறா.
போலீஸும் அவங்களால முடிஞ்ச அளவு அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் மாமா? அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ண விஷயம் அவளுடைய வீட்டுக்கு கூட தெரியாது. என்ன மாமா சொல்றீங்க? அரெஸ்ட் பண்ண விஷயம் அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு தெரியாதா? ஏன் அப்படி? ஆமாப்பா, அவ திருடின அந்த அபூர்வ கல்லை பத்தின செய்தி வெளியே வரக்கூடாதுன்னு போலீஸ் விரும்புறாங்க. அது அவளுக்கு உதவியாவும் நமக்கு பிரச்சனையாவும் மாற வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய பொக்கிஷம்னு தொல்பொருள் நிபுணர்களும் சொல்றாங்க. இந்த விஷயம் வெளியே லீக் ஆனா அந்த கல்லை அபகரிக்க நிறைய பேர் களத்துல இறங்குவாங்க, அது ரொம்ப சிக்கல் ஆயிடும்னு தொல்பொருள் நிபுணர்கள் கூட நினைக்கிறாங்க. அதனாலேயே அந்த பொண்ணு அரெஸ்ட் ஆன செய்தி வெளியே லீக் ஆகாம பாத்துக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறதால அந்த பொண்ணை ரொம்ப நாள் கஸ்டடியில வச்சிருக்க முடியாது. நீ வந்தா ஏதாவது வழியில அவளுடைய வாயை திறக்க வச்சு அந்த கல்லை அவ எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுப்ப. அதனாலதான். புரியுது மாமா, நீங்க என் டிரான்ஸ்பருக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்துடுறேன். சரிப்பா, உற்சாகத்தோடு கூறியவர் அழைப்பை துண்டிக்க பின்னாலேயே ஸ்ருதியிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன், சொல்லு ஸ்ருதி என்றான். இந்திரா, விஷயம் தெரியுமா? சொல்லு ஸ்ருதி, என்ன விஷயம்? அன்னைக்கு நான் உங்க வாட்ஸ்அப்புக்கு விலை மதிப்பில்லாத ஒரு கல்லோட போட்டோ அனுப்பி இருந்தேன்ல. ஆமா, அந்த கல்லை ஒரு பொண்ணு திருடிட்டா. 50 கோடி விலை மதிக்கத்தக்க அந்த கல்லா? ஆமா, மாமா போன் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த கல்லுன்னு எனக்கு தெரியல. அதே கல்லை தான் திருடிட்டு போயிட்டா. ஆர்கியாலஜில இருந்து கூட வந்து அந்த கல்லை பத்தி ஆராய்ச்சி நடத்தினாங்க தெரியுமா? இது ஒரு அபூர்வ கல்லு, இதை ரொம்ப பத்திரமா பாத்துக்கங்க. இது நம்ம நாடோட சொத்து. இது உங்க இடத்துல கிடைச்சதால உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. இல்லைன்னா இது அரசாங்கம் அதோட பொறுப்புல வச்சு பாதுகாத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அந்த கல்லை அந்த பொண்ணு திருடிட்டா இந்திரா. என்ன ஸ்ருதி இது? விலை மதிப்பில்லாத ரொம்ப அபூர்வமான கல்லுன்னு சொல்றீங்க, அது அவ்வளவு பாதுகாப்பு இல்லாத இடத்துலயா வச்சிருந்தீங்க? அப்படி இல்லை இந்திரா, அந்த பொண்ணு அப்பா கிட்ட ஒரு உதவி கேட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. அந்த நேரத்துல அந்த கல்லை எடுத்து நான் கையில வச்சு பாத்துட்டு இருந்தேன். அந்த பொண்ணு அந்த கல்லை திருடிட்டு போவான்னு எனக்கு எங்க தெரியும்? எனக்கு ஒரு கால் வந்தது. கையில இருந்த கல்லை டீப்போ மேல வச்சுட்டு கால் அட்டன் பண்ணேன். நேரம் பார்த்து அவ திருடிட்டு போயிட்டா. அந்த பொண்ணு திருடினதை நீங்க யாராவது பாத்தீங்களா? பார்த்தா விடுவோமா? அந்த நேரம் அந்த பொண்ணு மட்டும்தான் வீட்டுல வந்துட்டு போனா. அதை எங்க வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறா. சரி, நான் உடனே சென்னை வந்துடுறேன். நான் அந்த பொண்ணு கிட்ட விசாரிக்கிறேன். Thank you Indira. உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு என் பர்த்டே அன்னைக்கே முடிவு பண்ணேன். ஆனா இது வரைக்கும் கொடுக்க முடியல. இனி உங்களை சந்திச்சா முதல்ல கிஃப்டை கொடுத்துடுறேன். ஸ்ருதியின் பேச்சு திசை மாறியதும் அவளை தவிர்க்க விரும்பியவன், ஓகே ஸ்ருதி, நான் இப்ப கார் ஓட்டிட்டு இருக்கேன், உனக்கு அப்புறமா கால் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி. பொண்ணுங்களுக்கு தைரியம் அவசியம்தான். ஆனா திருடுற அளவு தைரியம் எல்லாம் ரொம்ப ஓவர். ஏனோ அவன் மனத்திரையில் சந்திரலேகாவின் முகம் வந்து சென்றது.
அந்த பொண்ணு கூட ஒரு திருடிதான். ஏன் தான் பொண்ணுங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களோ தெரியல. தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன் தான் வந்து சேர வேண்டிய இடம் வந்ததும் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தான். ஒரு வாரத்தில் இந்திரஜித்துக்கு டிரான்ஸ்பர் வந்துவிட்டது. 2 நாட்களில் சென்னையில் இருக்க வேண்டும். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலையை செவ்வனே முடித்த இந்திரஜித் தன் மேலதிகாரியிடம் விடை பெற்று சென்னை புறப்பட்டான். 2 நாட்கள் அவனுக்கு முழு ஓய்வு. இனி உடலையும் மனதையும் மூளையையும் சுறுசுறுப்பாக்கிக் கொண்டு அடுத்த வழக்கிற்குள் தன்னை திணித்து அதையும் விரைவில் முடித்தாக வேண்டும். 2 நாட்கள் ஓடிவிட்டது. இன்று பணியில் சேர்ந்த இந்திரஜித்தின் முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்ட ஃபைல்களுக்கு பின்னால் மாமா பாஸ்கரும் வந்து சேர்ந்தார். பொறுமை இழந்தவராக அவன் முன் அமர்ந்திருந்தவரை ஆழமாக பார்த்தவன், சொல்லுங்க மாமா என்றான். இந்திரா, முதல்ல நீ நம்ம கேச முடிக்கிற வழிய பாருப்பா. அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போனா பிரச்சனை ஆயிடும். புரியுது மாமா. என்னோட ஹையர் ஆபீசர் கூட இத பத்தி நேத்து என்கிட்ட போன் பண்ணி பேசியிருந்தாரு. அந்த விலை மதிப்பில்லாத கல்லை பத்தின ரகசியம் வெளியே தெரிஞ்சா அந்த பொண்ணை அந்த கல்லுக்காகவே காப்பாத்தி கூட்டிட்டு போக 1000 பேர் இருப்பாங்க. அதனாலதான் FIR கூட போடாம அந்த பொண்ணை ரகசியமா ஒரு இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்கோம். FIR போட்டா அந்த குற்றவாளியை 24 மணி நேரத்துக்குள்ள கோர்ட்ல ஆஜர் பண்ணணும். ஆஜர் பண்றதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்ல. ஆனா இந்த மீடியா இருக்கே, சின்ன ஒரு விஷயம் இருந்தாலும் அதை பூதாகரமா பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இந்த விஷயம் வெளியில லீக் ஆயிட்டா அவ்வளவுதான். அதனால சீக்கிரமா இந்த கேஸ முடிங்க. அந்த பொண்ணை அடிச்சு உதைச்சு அவ வாயிலிருந்து உண்மையை வரவழைக்கிறதும் நடக்காத காரியம். அதுல நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா இந்த கேஸ பத்தி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, முதல்ல இந்த கேஸ முடிக்கிற வழிய பாருங்க அப்படின்னு தான் அவரும் சொன்னாரு என்றான். அப்பாடா, இப்பதான் எனக்கு உயிரே திரும்பிச்சு. சரிப்பா, சீக்கிரமா அந்த பொண்ணு வாயிலிருந்து உண்மையை வரவழைக்கிற வழிய பாரு. எழுந்து கொண்டவர், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த பொண்ணை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஆனா போலீஸ் தான் அவளை தொடக்கூடாது, அவ உடம்புல சின்ன காயம் கூட ஏற்படக்கூடாதுன்னு 1000 கண்டிஷன்ஸ் போடுறாங்க. என்னுடைய ஹையர் ஆபீசரும் இப்படிதான் சொன்னாரு. அது ஏன்னு எனக்கு புரியல. ஒரு குற்றவாளினா கேட்டு அவங்க உண்மையை சொல்லாட்டி அடிச்சு உதைச்சு உண்மையை வரவழைக்கிறது போலீஸோட ஒரு முறைதான். ஆனா இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ஸ்பெஷல் கண்டிஷன்? அதுக்கு காரணம் இருக்குப்பா. என்ன காரணம் மாமா? அந்த பொண்ணு ஆர்கியாலஜில வேலை பாக்குறா. அந்த டிபார்ட்மெண்ட் அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுது. குற்றவாளி ஆர்கியாலஜில வேலை பாக்குறாங்கன்றதுக்காக அவங்கள அந்த டிபார்ட்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்ணுதா? அப்படி இல்லப்பா. நம்ம வீட்டுல இருந்து அந்த கல்லை அந்த பொண்ணு திருடினதுக்கு எந்த சாட்சியும் கிடையாது. அதனாலேயே அந்த பொண்ணு அந்த கல்லை திருடினாலோ இல்லையோன்ற சந்தேகம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்றாங்க. உங்களால முடிஞ்சா அந்த பொண்ணு குற்றவாளின்னு நிரூபிச்சுக்கங்க. மத்தபடி அந்த பொண்ணுடைய உடம்புல ஒரு சின்ன காயம் கூட ஏற்படக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த டிபார்ட்மெண்டோட ஹையர் ஆபீசர் சொல்லிட்டாரு. ஓ அப்படியா? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. என்கிட்ட யாரும் இத பத்தி சொல்லல.
அது மட்டும் இல்லப்பா, அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போலீஸ்க்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குது. அந்த பொண்ணு வெளியில வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லிதான் அவ வீட்டுல சொல்லியிருக்கோம். சிக்னல் இல்லாத இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கா, அதனாலதான் உங்களுக்கு போன் பண்ணலன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். சீக்கிரமா இந்த கேஸை முடிக்கிற வழியை பாருங்க, இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும்னு. நேத்தைக்கு கூட உன் ஹையர் ஆபீசருக்கு போன் வந்ததுப்பா. அந்த நேரத்துல நான் அவர் பக்கத்துலதான் இருக்கேன். இந்த பொண்ணு இப்படியே வாயை திறக்காம இருந்தா நான் ஏன் வழியில அந்த பொண்ணை விசாரிக்க வேண்டியதா இருக்கும். அவ உடம்புல சின்ன காயம் கூட ஏற்படக்கூடாது, அவ்வளவுதானே. முதல்ல அவ வாயை திறக்கிறாளா இல்லையான்னு நீ பாரு, இல்லைன்னா விஷயத்தை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன். சரி, நீ உன் வேலையை பாரு என்று கூறிவிட்டு மாமா சென்று விட யோசனையோடு தன் முன் கொண்டு வந்து வைக்கப்பட்ட ஃபைல்கள் ஒவ்வொன்றையாக எடுத்து பரிசோதிக்க ஆரம்பித்தான். ஒரு மணி நேரம் ஓடிவிட்டது. தன் முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அனைத்து ஃபைல்களையும் பரிசோதித்து விட்டான் இந்திரஜித். ஆனால் சந்திரலேகா வழக்கின் ஃபைல் மட்டும் அவன் மேஜையில் இருக்கவில்லை. கான்ஸ்டபிளை அழைத்து விசாரிக்கும் போது, சார் எஃப்ஐஆர் போடாததால அப்படி ஒரு ஃபைல் இங்க கிடையாது. அந்த பொண்ணு தனியா ரகசியமா ஒரு இடத்துல வச்சுதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அங்கதான் ஒரு ஃபைல் இருக்கு, அந்த ஃபைல் அங்கேயே தான் இருக்கும். ஓ அப்படியா? அந்த பொண்ணு பேர் என்ன? சார் அந்த பொண்ணுடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு தெரியாது, அதை கூட ரொம்ப ரகசியமா வச்சிருக்காங்க. அந்த பொண்ணை நாங்க எல்லாரும் இந்துன்னு தான் கூப்பிடுவோம். ஓ அப்படியா? சரி, மதியானத்துக்கு அப்புறமா அந்த பொண்ணை அடைச்சு வச்சிருக்கிற இடத்துக்கு போலாம், அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கணும். Okay sir. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. கான்ஸ்டபிள் அங்கிருந்து செல்ல, இந்த கேஸை ஏன் இவ்வளவு ரகசியமா விசாரிக்கிறாங்க? ஏதாவது காரணம் இருக்கும் தனக்கு தானே கூறிக்கொண்டவன் தன் வேலையில் மூழ்கி போனான். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.